Aadhi Guru சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம். அடியேன் ஷாலினி. இந்த பதிவில் திருப்பைஞ்ஞீலியில் உள்ள கீலிவனேஸ்வரர் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. இக்கோயில் திருச்சி அருகில் உள்ள திருப்பைஞ்ஞீலி என்ற ஊரில் உள்ளது. Sivan இன் பெயர் திருப்பைஞ்ஞீலி, அம்பாளின் பெயர் விசாலாட்சி அம்பாள். இக்கோயில் தென் கைலாயம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கிருக்கும் மூலவர் சுயம்புமூர்த்தி ஆவார். அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். கோயில் அறுபத்தி ஒன்றாவது பாடல் பெற்ற தலம். வசிஷ்ட முனிவருக்கு Sivan நடன காட்சியை காட்டிய தலம் இதுவாகும். இது மிகவும் பழமை வாய்ந்த கோயில். சுமார் ஆயிரம் வருடங்கள் பழமையான கோயில் என்று கூறப்படுகிறது. இங்கு இரண்டு அம்பாள் சன்னதிகள் உள்ளது. ஒன்று மூலவருக்கு இடப்புறம் கிழக்கு நோக்கியும், மற்றொன்று தெற்கு நோக்கியும் உள்ளது. இத்தலத்தில் விசாலாட்சி அம்மன் சிலையில் பின்னம் ஏற்பட்டதால் புதிய சிலையை செய்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஊரார் கனவில் தோன்றிய அம்பாள், உங்கள் வீட்டில் யாருக்காவது உடலில் ஊனம் ஏற்பட்டால் வீட்டை விட்டு துரத்தி விடுவீர்களா என்று கேட்டாள். ஊர் மக்கள் மீண்டும் பழைய அம்மன் சிலையை வைத்து வழிபாடு தொடங்கினர். இந்த தலத்தில் வாழை மரமே தலவிருட்சமாக உள்ளது. இங்குள்ள வாழை மரம் ஜீலி என்றொரு வகையை சார்ந்தது. இதன் இலை, காய், கனி அனைத்தும் இத்தலத்து ஈசனுக்கே பயன்பாடுபடுகிறது. திருக்கடையூரில் சிவபெருமானால் சம்ஹாரம் செய்யப்பட்ட யமதர்மன் இத்தல இறைவன் அருளால் தைப்பூச நல்நாளில் மீண்டும் உயிரையும் பணியையும் பெற்றான். இங்கு யமதர்மனுக்கு தனி சன்னதி உள்ளது. இங்குள்ள சுவாமியின் பாதத்தின் கீழ் குழந்தையாக யமன் இருக்கிறார். இத்தலத்தின் இறைவனை வழிபட்டால் யமபயம் நீங்கும். அறுபதாம் கல்யாணமும் ஆயுள் ஹோமமும் இங்கு அதிகமாக நடைபெறுகிறது. திருமண தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள வாழை மரத்திற்கு தாலி கட்டி பரிகார பூஜை செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது ஐதீகம். சப்த கன்னியர்கள் அம்மனின் அருளால் இத்தலத்தில் வாழை மரமாக உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. இங்குள்ள வாழை மரத்தை கல்வாழை மரம் என்று அழைக்கிறார்கள். சித்திரை மாத அவிட்ட நட்சத்திர நாளில் இந்த சந்நிதியில் அப்பருக்கு ஈசன் சோறு படைத்த விழா நடைபெறுகிறது. இங்கு நவகிரகத்துக்கு சன்னதி இல்லை. நவகிரகங்கள் ஒன்பது குழியில் விளக்கு தீபங்களாக வழிபடப்படுகிறது. எப்பேற்பட்ட தோஷங்களாக இருந்தாலும் இங்கு உள்ள சிவபெருமானை வழிபட்டால் அனைத்தும் நீங்கிவிடும். அனைவரும் இந்த சிவபெருமானை வணங்கி வாழ்வில் எல்லா நலனும் பெறுவோம். மேலும் இது போன்ற தகவலை அறிய Aadhi Guru சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.